யாருன்னு தெரிஞ்சுதா இல்லையா? அண்ணா தயவு செஞ்சு ஸ்டே- ஸ்டேஷன்ல விட்டுறாதண்ணா.
கேமரா கேமரா ஏழு பேர் ஏழு பேர் ஆ?
ஸ்டேஷன்ல விட்டுறாதண்ணா. அண்ணா ஸ்டேஷன்ல விட்டுறாதண்ணா.
விட மாட்டேன்பா, விட மாட்டேன் பேருப்பா, விட மாட்டேன்பா.
ஏழு பேரா?
ஏழு பேர்ப்பா.
ஏழு பேரா?
ஆமாம்பா, கைக்குள்ளப்பா அது.
எங்கதி எங்கதி பசங்களா?
கஞ்சா குடிங்கப்பா.
கஞ்சா குடிங்களா?
ஆமாம்பா.
அண்ணா தயவு செஞ்சு விட்டுறாதண்ணா.
விட மாட்டேன்டா, நான் விட மாட்டேன்டா, நான் கையெழுத்து போட்டு வாங்க மாட்டேன்டா என் பிள்ளைய.
தயவு செஞ்சு விட்டுறாத. சத்தியமா சொல்றேன், விட்டுறாத.
யாரும் அறியாத ரகசியம். பிரேத பரிசோதனை செய்த மருத்துவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. துடி துடித்து இறந்த சிறுமி. கடைசி பத்து நிமிடங்கள் என்ன நடந்தது என அதிர்ச்சி வாக்குமூலம். வாய்க்குள் கைக்குட்டை, உள்ளுறுப்புகளில் தையல் என பல உண்மைகள் வெளிவந்துள்ளது. சிறுமியை சிசிடிவியில் சிக்காமல் கடத்தியது எப்படி? இரண்டு நபர்கள் செய்யவில்லை என்ற புது தகவல். குழந்தையின் உறவினருக்கும் தொடர்பா? எழுத படிக்க தெரியாத குற்றவாளிகள் நேர்த்தியாக தையல்கள் போட்டது எப்படி என தோண்ட தோண்ட பல கேள்விகள் வந்துள்ளது. நாமே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இந்த கொலையை அரங்கேற்றி உள்ளனர். குறிப்பாக கடைசி நிமிடங்களில் கடும் சித்திரவதையை அனுபவித்து இறந்துள்ளார். மேலும் சிறுமியை கொன்றுவிட்டு கால்வாயில் போட்டார்களா, அப்படியே உயிருடன் கால்வாயில் போட்டார்களா என்று போலீசார் விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மை வெளிவந்துள்ளது. சமீப காலமாக குழந்தைகள் கடத்தல் அதிகரித்துள்ளது. என்னதான் காவல்துறை பல முயற்சிகளை எடுத்தாலும் குழந்தை கடத்தல் குறைந்த பாடில்லை. பத்து நாட்களுக்கு முன்பு ஒரு வீடியோ வைரலானது. அதில் வடமாநிலத்தவர்கள் குழந்தைகளை உயிருடன் உடல் உறுப்புகளை திருடும் வகையில் இருக்கிறது. இதனால் பல வடமாநிலத்தவர்கள் தமிழகத்தில் தாக்கப்பட்டனர். இதை வைத்தும் போலீசார் விசாரணை செய்ததில் பல அதிர்ச்சி உண்மைகள் வெளிவந்துள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் பாடசாலை பகுதியில் ஆட்டோ டிரைவரின் மகள் அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வந்தாள். கடந்த மார்ச் இரண்டாம் தேதி மதியம் ரெண்டு மணியளவில் வீட்டுக்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்த மாணவி திடீரென மாயமானார். ஆம், சனிக்கிழமை அன்று வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்துள்ளார். மாயமாக மறைய பெற்றோர்கள் தவித்து போனார்கள். காவல்துறையும் மூன்று நாட்களாக சிறுமியை தேடியும் துப்பு துளக்க முடியவில்லை. சிறுமியை கொன்றது குழந்தை கடத்தும் கும்பலா அல்லது கஞ்சா அடிக்கும் இளைஞர்களா என்பது தெரியாமல் போலீசார் இந்த கொலை குறித்து விசாரிக்க துவங்கினர். சம்பந்தப்பட்ட பகுதியை ஒட்டுமொத்த போலீசாரும் ரவுண்ட் அப் செய்தார்கள். அதே ஏரியாவில் துப்பு துளக்கவும் துவங்கி சந்தேகத்தின் பேரில் ஏழு பேரை பிடித்து நேற்று இரவெல்லாம் விடிய விடிய விசாரித்தனர். இந்த நிலையில் பல்வேறு நபர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். கோல்டன் அவரை போலீசார் மிஸ் செய்தனர். எதிலிருந்து ஆரம்பிப்பது என்று தெரியாமலே இருந்தது. திடீரென்று ஒரு சிசிடிவி காட்சிகள் சிக்கியது. அதில் சிறுமி யாரையோ பின்தொடர்ந்து செல்வது போல் காட்சிகள் இருந்தது. உடனே சிறுமிக்கு நன்கு தெரிந்தவர்தான் இந்த வேலையை செய்திருக்க முடியும் என கிடுக்குப்பிடி விசாரணையை துவக்கினர். இங்குதான் போலீசாருக்கு மிகப்பெரிய ட்விஸ்ட் கிடைத்தது. ஆம், அந்த ஊரில் உள்ள அனைவருக்கும் சிறுமியை மிகவும் பிடிக்குமாம். சிறுமி மற்ற சிறுவர் சிறுமிகளை போல் அல்லாமல் அனைவரிடமும் சிரித்து பேசி அனைவரிடமும் தங்கள் தாய் தந்தையிடம் பழகுவதைப் போல் பழகி வந்துள்ளார். இதனை தங்களுக்கு சாதகமாய் எடுத்துக்கொண்டு குற்றவாளிகள் சிறுமியை கடத்தியுள்ளனர்.
இப்படி வழக்கு சென்று கொண்டிருந்த நேரத்தில் போலீசாருடன் சேர்ந்தே குழந்தையை தேடி வந்துள்ளனர். குற்றவாளிகள் ஒவ்வொரு போலீசாரின் மூவ்மெண்ட்களை உன்னிப்பாக நோட்டமிட்டுள்ளனர். திருடன் தன்னுடன் இருப்பதை போலீசார் அறிந்த பிறகே என்ன நடக்கிறது என்பதை யாரிடமும் கூறாமல் மறைத்து வந்துள்ளனர். நேற்று சிறுமி வீட்டின் அருகே உள்ள கால்வாயில் ஒரு மூட்டை கண்டெடுக்கப்பட்டது. அதனை திறந்த போலீசாருக்கு பேர் அதிர்ச்சி காத்திருந்தது. சிறுமியின் உடல் முழுவதும் காயங்கள், கை கால்கள் கட்டப்பட்டிருந்தது. வாயில் துணி வைத்து அடைக்கப்பட்டு இருந்தது. பாதி அழுகிய நிலையில் உடல் கண்டெடுக்கப்பட்டது. போலீசார் விசாரணை வலயத்தில் பதினைந்து நபர்களை கொண்டு வந்தனர். கடைசியாக முதியவரும் ஒரு சிறுவனையும் குற்றவாளிகளாக சேர்த்துள்ளனர். இந்த நிலையில் இந்த கொலை தொடர்பாக அதே பகுதியை சேர்ந்த பத்தொன்பது வயது கருணாஸ் என்பவரை கைது செய்தனர். அப்போது அவரிடம் விசாரணை நடத்தி வந்த நிலையில் அவரிடம் இருந்த பிளேடை கொண்டு கை கால்களில் அறுத்துக் கொண்டார். ஆனால் அவருக்கு துளி கூட வலி இல்லாமல் இருந்தார். இதனால் அவர் கஞ்சா போதைக்கு அடிமையாகி இருந்தது தெரிய வந்தது. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் சிறுமியை கொன்றதை ஒப்புக்கொண்டார். அந்த இருவரும் கூறிய விஷயம் நாம் கேட்கும்படியாக இல்லை, ஈரக்குலையே நடுங்கும் அளவிற்கு உள்ளது. விளையாடிக் கொண்டிருந்த சிறுமியை மொட்டை மாடிக்கு இரண்டு நபர்களும் அழைத்து சென்றுள்ளனர். அங்கு அந்த சிறுமிக்கு இருவரும் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். அப்போது இருவரிடையே பாலியல் தொல்லை கொடுப்பதில் தகராறு ஏற்பட்டது. இதனால் முதியவருக்கும் சிறுவனுக்கும் பிரச்சனை வந்துள்ளது. இரண்டு நபர்களிடம் மாட்டிக்கொண்டு சிறுமி போராடி உள்ளார். காம பிசாசுகள் சிறுமியை விடவில்லை. ஒரு கட்டத்தில் சிறுமி அலறி உள்ளார். அப்பா அப்பா என்று கத்திய சிறுமியை அடக்க என்னவெல்லாமோ செய்தும் அடக்க முடியவில்லை. இதனால் எங்கே சிறுமியின் சப்தம் அக்கம் பக்கத்தினருக்கு கேட்டுவிடப் போகிறது என்று அச்சமடைந்தனர். இதனால் இருவரும் சிறுமியை பலமாக அடித்ததில் அவர் மரணமடைந்து விட்டாராம். இதனால் சிறுமியின் கை கால்களை கட்டி வெள்ளை வேட்டியில் சுருட்டி சாக்கு மூட்டையில் கட்டி கால்வாயில் வீசிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல் இருந்து விட்டதாக கூறியுள்ளனர். ஆனால் பிரேத பரிசோதனை முடிவுகள் வேறு சொல்கிறது. இரண்டு மணி நேரம் பிரேத பரிசோதனை நடந்தது. சிறுமி பிறப்புறுப்பில் காயங்கள் இருந்துள்ளது. அத்துடன் தையல் போடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் உடல் முழுவதும் காயங்கள் என பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட காம பிசாசுகள் இருக்கும் வரையில் குழந்தைகள் நிம்மதியாக வாழ முடியாது. இந்நிலையில் சிறுமியை கொலை செய்த வழக்கில் பத்தொன்பது வயதாகும் கருணாஸ் என்ற இளைஞரும் அறுபது வயதாகும் விவேகானந்தன் என்ற முதியவரும் கைது செய்யப்பட்டனர். தற்போது கிடைத்த தகவல் படி சிசிடிவி இல்லாத இடத்தில் சிறுமியை சந்தித்து முதியவர் தனது வீட்டில் நிறைய ஐஸ்கிரீம் வாங்கி வைத்துள்ளதாகவும், நான் முதலில் போகிறேன், நீ பின்பு வா, உனக்கு தான் அனைத்து ஐஸ்கிரீம் என்று கூறிவிட்டு சென்றதாகவும், இதனை நம்பியே சிறுமி அங்கு சென்றுள்ளார் என்று தெரிய வந்துள்ளது. சிசிடிவியில் சிக்காமல் இருக்க இப்படி செய்ததாகவும், மேலும் சிறுமி அனைவரிடமும் பழகுவதினால் யார் தவறு செய்தது என்று போலீசாரால் கண்டுபிடிக்க முடியாது என்ற நம்பிக்கையில்தான் குற்றத்தை செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த நேரத்தில் அந்த இளைஞனும் வீட்டிற்கு வர இரண்டு நபர்களும் கூட்டு சேர்ந்தே இந்த காரியத்தை அரங்கேற்றியுள்ளனர். இதில் அந்த இளைஞன் கருணாஸ் போலீசாருடன் சேர்ந்து அவர்களுக்கு உதவுவது போல் சிறுமியை தேடி வந்தாராம்.
ஆனால் போலீசாரின் விசாரணையில் கருணாஸ் சிக்கியிருக்கிறார். கருணாஸ், விவேகானந்தன் ஆகிய இருவரும் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றதும் அதில் சிறுமி இறந்து போனதும் தெரிய வந்துள்ளது. இதனிடையே சிறுமியை கடத்தி பலாத்காரம் செய்ய முயன்று கொலை செய்த புகாரில் இரண்டு பேர் மீது போக்சோ சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தீவிர விசாரணை நடத்தி வரும் போலீசார் கொலை எப்படி நடந்தது, கொலைக்கான காரணம் என்ன, பின்னணியில் வேறு யாரும் இருக்கிறார்களா என்று கருணாஸ் மற்றும் விவேகானந்தனிடம் விசாரிக்கிறார்கள். விரைவில் முழு தகவலும் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ், இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் பதினைந்து வயது முதல் இருபது வயதிற்குட்பட்டவர்கள் என்பதுதான் வேதனையாக உள்ளது.
ஹலோ ஹலோ சொல்லுண்ணா.
ஹலோ பிரபு, வாரி குத்துட்டேன்டா,
என்னண்ணா இந்த மாதிரி பண்ணி விட்டீங்க?
வாரி குத்துட்டேன்டா பிரபு. நான் என் வீட்டு புள்ளைய நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துன்னு.
எங்க இருக்கிறீங்க இப்ப? கதிர இதுவா இங்க வீட்டுக்கு வரீங்களா?
ஆமாண்ணா, அவனை
என்ன என்னன்னு சொல்றாங்க? எப்படி செஞ்சானுங்கன்னு தெரியுதாம்மா?
கை காலை கட்டி போட்டு செஞ்சுக்கிறேன்.
யாருன்னு தெரிஞ்சுதா இல்லையா? அண்ணா தயவு செஞ்சு ஸ்டேஷ் ஸ்டேஷன்ல விட்றாதண்ணா.
கேமரா கேமரா ஏழு பேர், ஏழு பேர். ஆ
ஏ ஸ்டேஷன்ல விட்றாதண்ணா. அண்ணா ஸ்டேஷன்ல விட்றாதண்ணா.
விட மாட்டேன்பா, ஊறப்பட்ட பேருப்பா, விட மாட்டேன்பா.
ஏழு பேரா?
ஏழு பேருப்பா.
ஏழு பேரா?
ஆமாம்பா, கை புள்ளப்பா அது.
அண்ணா தயவு செஞ்சு சொல்றேன், விட்றாதீங்க. அவனுங்கள ஸ்டேஷன்ல மட்டும் விட்றாதீங்க.
ஸ்டேஷன்ல புடிச்சு வச்சிருவான் அவனுங்க.
எங்கத்தி பசங்களாம்?
இடத்துல இருக்குதுன்னு சொல்லி கன்ஃபார்ம் போய் எடுத்துட்டாங்கப்பா.
எங்கத்தி எங்கத்தி பசங்களாம்?
கஞ்சா குடிங்கப்பா நம்ம ஊர் பசங்க.
கஞ்சா குடிங்களா?
ஆமாம்பா,
அண்ணா தயவு செஞ்சு விட்றாதண்ணா.
விட மாட்டேன்டா, நான் விட மாட்டேன்டா, நான் கையெழுத்து போட்டு வாங்க மாட்டேன்டா என் பிள்ளைய
தயவு செஞ்சு விட்றாத. சத்தியமா சொல்றேன், விட்றாத அவனுல.
விட மாட்டேன்டா நானு.
போதைப் பொருளை பயன்படுத்தி தன்னிலை அறியாமல் இந்த செயலை செய்துள்ளனர். என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே செய்த இந்த செயலுக்கு காரணம் போதைப் பொருள்தான். குறிப்பாக உயர்கல்வி நிலையங்களில்தான் போதைப் பொருள் அதிக நடமாட்டம் உள்ளது. மாவட்ட ஆட்சியர் கூட தனது கூட்டத்தில் இந்த கருத்தை பதிவு செய்துள்ளார். அப்படி இருந்தும் போதைப் பொருள் நடமாட்டத்தை தடை செய்வதற்கு அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. புதுச்சேரியில் போதை ஸ்டாம்ப், திரவ கஞ்சா, சாக்லேட் என பலவிதமான ரூபங்களில் போதைப் பொருள் நடமாட்டம்.
விட்றா.